விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து விலகும் என தகவல் பரவிய நிலையில் அதற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சில மாதங்களுக்கு முன்னர் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்ற கோஷத்தை எழுப்பியது. இதுகுறித்து விசிகாவின் துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனா தொடர்ந்து பேசி வந்தார். இதனால் அவருக்கு திமுகவிடமிருந்து கடும் எதிர்ப்பு வந்த நிலையில் அவர் கட்சியிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார். இடையே விசிகா மதுவிலக்கு மாநாட்டை நடத்தியது. இது போன்ற நடவடிக்கைகளால் திமுக அரசு மீது விசிகா அதிருப்தியில் இருப்பதாகவும் வரும் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் விசிகா இடம்பெற இருப்பதாகவும் தகவல் பரவியது. ஆனால் விசிகா தலைவர் திருமாவளவன் தொடர்ந்து இதை மறுத்து வந்தார். இந்நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் இதற்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழுக்கு ஸ்டாலின் பேட்டியளித்தார். அப்போது அவரிடம் திமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணையும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிமுக கூட்டணிக்கு சென்றுவிடும் என்றும் தகவல் பரவி வருகிறது. மேலும் பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் பிரச்சனை ஏற்பட இதுவே காரணம் என்றும் கூறப்படுகிறது. இது உண்மையா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு முதல்வர் ஸ்டாலின், இந்த தகவல் உண்மையில்லை, திமுக கூட்டணி உறுதியாக இருக்கிறது, இது போன்ற தவறான தகவல்களை பொருட்படுத்த தேவையில்லை என்று பதிலளித்தார். பின்னர் திமுகவின் கூட்டணி கட்சிகளான விசிக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆளும் கட்சியின் மீதே விமர்சனத்தை முன்வைப்பது குறித்த கேள்விக்கு கூட்டணி கட்சிகளின் ஆலோசனைகள் மற்றும் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை கருத்தில் கொண்டு அவர்களது ஒத்துழைப்புடன் பல முயற்சிகளை திமுக அரசு மேற்கொண்டு வருகிறது. கூட்டணி கட்சிகளின் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களுக்கு நான் எப்போதும் மதிப்பளிக்கிறேன் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார்.